மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. அடிமையின் கேள்வி என்ற இணையதள பக்கம் துவங்கப்பட்டு பதிவு செய்யப்படுகின்ற முதல் காணொளி இது. ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டிய மூன்று முக்கிய துறைகளான சட்டமன்றம், நீதித்துறை, நிர்வாகத்துறை, அதற்கு அடுத்தபடியாக ஊடகத்துறை. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஊடகங்கள் லாப நோக்கத்தோடும் சுயநலத்தோடும் தான் செயல்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கருத்துக்கள், அரசியல் சிந்தனை, நாட்டுப்பற்று, பேச்சுத்திறன் ஒருவரிலிருந்து மற்றொருவருக்கு வேறுபட்டதாக காணப்படுகிறது. ஆகவே அவரவர்களின் கருத்துக்களை பதிவு செய்வதற்கு தனித்தளம் தேவைப்படுகிறது. நம் இந்திய தாய் திருநாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தேழு ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் அடிப்படை உரிமை கூட கிடைக்காத தெரியாத மக்கள் தான் பெரும்பான்மையாக உள்ளனர். அவர்களுடைய அடிப்படை உரிமை, அரசியல் உரிமை, வாழ்வுரிமை, வாக்குரிமை ஆகியவைகளை தகுதியே இல்லாத ஒரு சில ஆதிக்க வர்க்கத்தினர் முடிவு செய்கின்ற சூழல் தான் இன்றைக்கும் இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் நம் இந்திய தாய் திருநாடு வெறும் அரசியல் சுதந்திரம் மட்டும்தான் அடைந்திருக்கே தவிர அடிப்படை சுதந்திரம் கூட அடையவில்லை என்கின்ற ஒரு நிலைதான் இன்றைக்கும் உள்ளது. அதன் விளைவாகவும் ஆதங்கத்தின் வெளிப்பாடாகவும் தான் ஆதிக்க வர்க்கத்தினரை நோக்கி எழுப்புகின்ற கேள்வியின் விதமாகத்தான் நம்மளுடைய இணையதள பக்கத்திற்கு அடிமையின் கேள்வி என்கின்ற பெயர் வர காரணமாக இருக்கிறது. இங்கே கடலளவு நல்லவர்களுடைய கருத்துக்களும் செயல்பாடுகளும் இருப்பினும் கூட அதில் கடுகளவு என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த இணையதள பக்கம் துவங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வருகின்ற காணொளிகள் அரசாணை சம்பந்தமாக, நீதிமன்ற தீர்ப்புகள், கருத்துக்கள் சம்பந்தமாக, சட்டம் மற்றும் விழிப்புணர்வு சம்பந்தமான பதிவுகள் பதிவு செய்யப்படும் என்கின்றதை நான் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இணையதள பக்கம் உண்மை குரலாய், உரிமை குரலாய், குரலற்றவர்களின் குரலாய் ஒலிக்கும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் அனைவரும் என்னுடைய இணையதள பக்கத்திற்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.